கபிஸ்தலம் ஸ்ரீ சுந்தர காளியம்மன் ஆலயத்தில் திருநடன திருவிழா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் தெற்கு செங்குந்தர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தர மகா காளியம்மன் ஆலயத்தில் திருநடன திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. அது சமயம் கபிஸ்தலம் பகுதியில் முக்கிய வீதிகள் வழியாக அனைத்து வீடுகளுக்கும் சுவாமி சென்று வந்தது. காளி திருநடனமும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம தலைவர், கிராம நாட்டாமைகள் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.